அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 23/4/2019 செவ்வாய்க்கிழமை, கேட்டை நட்சத்திரம். ஜாதக கட்டத்திலேயே 9ஆம் இடம் 10ஆம் இடம் ஒரு தனி சிறப்பு வாய்ந்த இடங்கள். தர்ம கர்மாதிபதி யோகம் என்பதை இந்த இரண்டு ஸ்தானங்களை வைத்துத்தான் சொல்லப்படுகிறது. அந்த தர்ம கர்மாதிபதி யோகம் அரசனை போல் உயர்ந்த ஒரு இடம், மதிப்பு மரியாதை செல்வ வளம் ஆயுள், நல்ல ஒரு பெருமையான வாழ்க்கை, இதற்கு உத்தரவாதம் தருகின்ற இடம். அதில் முதல் இடம் திரிகோணஸ்தானமாகிய 9ஆம் இடம். 9ஆம் இடத்துக்கு உடையவன் யாருடைய நட்சத்திரம் பெற்றானோ அந்த நட்சத்திரத்து அதிபதி 9ஆம் இடத்தில் இருந்தால் இந்த 9ஆம் இடம் என்னென்ன செய்ய இருக்கின்றதோ அந்த செயல்களில் நற்பலன்கள் முழுமையாக நடக்காது. அதற்கு நேர் எதிரான கஷ்டங்களை கண்டிப்பாக கொடுக்கும். இதுதான் காரகத்தில் காரகன் இருந்தால் காரகம் நாஸ்தி. அப்படி இந்த 9ஆம் இடம் அமைய பெற்றால் பிதுர்ஸ்தானம் என்று சொல்வார்கள். நீங்கள் அடையக்கூடிய பாக்கியம் செய்கின்ற புண்ணியம். ஜாதகத்தில் மிக முக்கியமான ஒரு குறிப்பை சூட்சமமாக சுட்டிக்காட்டும் இடம் இது. நீங்கள் செய்கின்ற புண்ணிய காரியம், பெறப்போகும் பாக்கியம், இந்த இரண்டையும் ஒற்றையாக சேர்த்தே சொல்லும். இதிலிருந்து நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது என்ன? நல்லது செய்தால் நல்லது கிடைக்கும். அந்த இடத்தை மிக உறுதியாக சொல்லுகின்ற இடம் இந்த 9ஆம் இடம். பாக்கியஸ்தானம் என்று பெயர். தந்தையை சொல்லும், பாக்கியத்தை சொல்லும், நீங்கள் பெறுகின்ற பெரும் பேரை சொல்லும், தர்ம காரியங்களை சொல்லும், நல்ல புகழுடன் அந்தஸ்துடன் அதிர்ஷ்டகரமான வாழ்க்கை வாழ்வதையும் சொல்லும். இந்த இடம் கெட்டு போயிருந்தால் எல்லோருக்குமே தாய் தந்தை முக்கியம். தாய் அன்பை காட்டி ஊட்டி வளர்ப்பாள். தந்தை இவன் வளர்வதற்கு எந்த அளவிற்கு பணம் வேண்டுமோ அந்த பணத்தை சம்பாதித்து கொடுப்பான். இது தாய் தந்தையருக்குள்ள முக்கியமான கடமைகள். அந்த கடமை, அந்த வரவு இது கெட்டு போயிருந்தால் பூரணமாக கிடைக்காது. தந்தையால் பெற இருக்கின்ற பாக்கியங்கள் இவருக்கு கிடைப்பது அரிது. ஒரு சில தந்தைமார்கள், மிக ஒரு சிலர் ஊருக்கெல்லாம் கொடுப்பார்கள், நல்லது செய்வார்கள். தான் பெற்ற பிள்ளையை மட்டும் எதிரியாக கருதுவார்கள். அப்படியும் உண்டு. அதெல்லாம் இதை போன்ற அமைப்பு இருந்தால்தான் நடைபெறும். தனது பாக்கிய குறைவு, ஒரு இடத்தில் வேலை பார்க்கின்றார், 3 வருடம் கழித்து ஒரு பதவி உயர்வு வர வேண்டும். 5 வருடம் ஆயிற்று, 7 வருடம் ஆயிற்று, கிடைக்கவில்லை. போய் கேட்டால் வீண் பிரச்சனை தான் எழுகின்றது. நீ ஒழுங்காக வேலை செய்யவில்லை. இவர் செய்திருப்பார், இவர் செய்திருக்கிறார் என்பது அவருக்கும் தெரியும். ஆனால் இவர் மனம் புண்படும்படி தூக்கி எறிந்தார் போல் ஒரு பேச்சை பேச தயங்க மாட்டார்கள் அவர்கள். இதை போன்ற நிலை இவர்களுக்கு மட்டுமே உருவாகும். இதை போன்ற அதிர்ஷ்டக்கட்டைகளாக இருப்பதற்கு இந்த பாவம் கெட்டு போயிருந்தால்தான் நடக்கும். போதுமான மரியாதை கிடைக்காது, நற்பெயர் கிட்டாது. இதுதான் மிக முக்கியம். எல்லோருமே சந்தேக கண்ணோடு பார்ப்பார்கள். நல்லவர்கள் கூட இவர்களை சந்தேக கண்ணோடு பார்ப்பார்கள். இது ஒரு அசுப விஷயம். இதுவும் இவர்களுக்கு நடக்கும். இது போன்று இருக்கிறதே, இதை தீர்ப்பதற்கு அல்லது இதை குறைப்பதற்கு ஏதேனும் பரிகாரம் உண்டா? உண்டு என்று சொல்லியிருக்கிறது சாஸ்திரம். அது என்ன? ஒழுக்கமான வாழ்க்கை, ஒழுக்கமான நடவடிக்கை, ஒழுக்கமான செயல்கள், ஒழுக்கம். ஆக ஒழுக்கம் எவ்வளவு உயர்ந்தது!
ஒருவர் ஒழுக்கத்துடன் இருந்தால் இவரை பற்றிய எவ்வளவுதான் கெட்ட எண்ணங்கள் அடுத்தவருக்கு இருந்தாலும் காலப்போக்கில் கண்டிப்பாக அது மாறும் என்று உறுதிபட கூறுகிறது சாஸ்திரம் இதன் வாயிலாக. ஆக 9ஆம் இட காரகம் கெட்டுப்போயிருந்தால் அன்னார் கை கொள்ள வேண்டிய பரிகாரம் ஒழுக்கம். அன்பர்களே, இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். mesha raasi அன்பர்களே, நாம் அடிக்கடி ஒரு புது யுக்தியை பயன்படுத்துவோம். ஒரு சில வெற்றி பெறும், ஒரு சில தோல்வி பெறும். இருந்தாலும் அந்த புது யுக்தியை பயன்படுத்துகின்ற அந்த செயலை நாம் கைவிடுவது கிடையாது. அதற்கு மூல காரணம் நமது ஆசை, சாதனை செய்ய வேண்டும் என்ற ஆசை. இன்றைய தினம் புதிய யுக்தியை பயன்படுத்தி நீங்கள் ஒரு செயலை செய்து நஷ்டமடைவதாக காட்டுகிறது கவனம். ரிஷபராசி அன்பர்களே, ஒரு நல்ல பெயரை இன்று நீங்கள் பெறுவீர்கள். உங்களது பேச்சாலும் நீங்கள் காட்டுகின்ற உங்களது புத்திசாலித்தனத்தாலும் இந்த ஒரு நல்ல பெயரை உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் இருந்து இன்று நீங்கள் பெறுவீர்கள். mithuna raasi அன்பர்களே, இக்கட்டான நேரம் அல்லது சோதனை நேரத்தில் தான் நம்முடைய முழு பலம் நமக்கே தெரியும். எப்படியோ செய்து விட்டேன், எப்படி செய்தேன் என்றே தெரியவில்லை என்றெல்லாம் அதற்கு பிறகு நாம் சொல்லுவோம். அது போன்றது ஒரு நிலை இன்று உங்களுக்கு நடக்கும். ஆனால் அதனுடைய முடிவு, அதனுடைய பலன் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். kadaka raasi அன்பர்களே, ஒவ்வொரு கல்லாக வைத்து கட்டிக்கொண்டே வந்து மிக உயரத்திற்கு வந்த பிறகு ஏதோ ஒரு சிறு தவறால் அத்தனை கற்களும் கீழே விழுந்தால் எத்துணை கஷ்டம் நமக்கு வரும். அந்த கஷ்டம் வருவதற்குண்டான வாய்ப்பை தருகின்ற நாளாக இந்த நாள் காட்டுகிறது. அவசரப்பட்டு பேசி, அவசரப்பட்டு ஒரு சில வேண்டாத செயல்களை செய்து கிடைத்த நல்ல பெயரை நீங்கள் கெடுத்து கொள்ளும் நாளாக காட்டுவதால் கவனம், அதிக கவனம் தேவை. simma raasi அன்பர்களே, நான் எந்த வித்தையை காட்ட என்னால் முடியும் என்று நீங்கள் சவால் விட்டீர்களோ, வாக்கு கொடுத்தீர்களோ உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம், அதாவது என்னால் இதை செய்ய முடியும், நான் இதை முடித்து காட்டுவேன் என்று உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் நீங்கள் சொன்னீர்கள். இன்று அந்த பொறுப்பு, அந்த வேலை உங்கள் வசம் ஒப்படைக்கப்பட்டது. நல்ல வேலையாக நீங்கள் சொன்னது போல் அதை நிறைவேற்றி காட்டுவீர்கள், இன்று காட்டுவீர்கள். kanni raasi அன்பர்களே, முயற்சி உடையார் இகழ்ச்சி அடையார். செய்யும் தொழிலில் ஊக்கம் இருந்தால் வெற்றி நிச்சயம். இது எவ்வளவு உண்மை என்பதை இன்றைய தினம் உங்களது அனுபவம் நிரூபிக்கும். thulam raasi அன்பர்களே, இன்றைய உங்களது பேச்சு கல்லில் செதுக்க வேண்டிய பேச்சு. நாளைய தினம் யாரும் உங்களை குறை சொல்ல முடியாத அளவுக்கு முன்கூட்டியே தீர்க்க தரிசனம் போல் நீங்கள் பேசிய ஒரு பேச்சாக இன்றைய தினம் உங்களது பேச்சு இருக்கிறது. இதனால் உங்கள் மதிப்பு உயரும். விருச்சகராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள் இந்த நாள். முதற்பாதி தத்தளிப்பு. இதிலிருந்து எப்படி மீள்வது, எப்படி கரை சேர்வது என்று தத்தளிப்பீர்கள். மறுபாதி ஒரு குறிப்பிட்ட இடம் வந்தாலும் ஆழம் அதிகமில்லை, தரையில் கால் வைத்தீர்கள், நீங்கள் மூழ்கவில்லை, மூச்சு விட ஆரம்பிப்பீர்கள். thanusu raasi அன்பர்களே, நல்ல நாள் இந்த நாள். நாளைய தினம் நீங்கள் பெற இருக்கின்ற ஒரு உயர்வுக்கு சரியான ஒரு நல்ல பாதையை நீங்கள் அமைப்பதில் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மகர ராசி அன்பர்களே, எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் தர்மத்திற்கு விரோதமாக செயலை செய்ய மாட்டேன், கஷ்டத்தை நான் ஏற்றுக்கொள்ள தயார் என்று விடாப்பிடியாக நின்று ஒரு பணியினை செய்து கொண்டு இருந்தீர்கள், இருப்பீர்கள் இன்று. ஆனால் முடிவு மாபெரும் ஒரு பெரிய மகத்தான பரிசு ஒன்று காத்திருக்கிறது. நீங்கள் எதிர்பார்த்தது துன்பத்தை, கிடைத்ததோ பெரும் இன்பம். கும்பராசி அன்பர்களே, நன்றாக யோசித்து ஒரு புது வழி கண்டு அதன் வழி நடந்து எடுத்த காரியத்தில் வெற்றி பெறும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. மீனராசி அன்பர்களே, முக்கியமான ஒரு வேலையை, பெருமை தரும் ஒரு வேலையை, எல்லோரும் பாராட்டத்தக்க ஒரு வேலையை இன்றைய தினம் நீங்கள் மிக மிக முயற்சியுடன் செய்து முடிப்பீர்கள். அந்த செயலை இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். இதனால் நல்ல பெயர் புகழ் உண்டு.